ஹாய், இன்றைக்கி நம்ம இந்த பூசணிக்காவை வச்சு, பூசணிக்காய் தானே இது, இங்கே மத்தங்கான்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் பூசணிக்காய், பூசணிக்காய்னா வெள்ளை பூசணி கிடையாதுங்க, மஞ்சள் பூசணி. இதுக்கு வேறு என்ன சொல்லுவாங்க? பரங்கிக்கான்னு சொல்லுவாங்களோ? ஆமாம், இந்த பரங்கிக்காவோ வெள்ளை மஞ்சள் பூசணியோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. இதை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு எலிசேரி பண்ண போகிறோம். நான் இங்கே கேரளா வந்து தான் கற்றுக்கிட்டேன். இதை வந்து கடலையிலையும் போட்டு வைப்பாங்க, தட்டைப்பயிர்லையும் போட்டு வைப்பாங்க. நான் இன்றைக்கி தட்டைப்பயிரில் போட்டு வைக்க போகிறேங்க. அதுக்கு மொதல் நாள் ராத்திரியே தட்டைப்பயிரை தண்ணியில் ஒரு பிடி ஒரு கையளவு எடுத்து தண்ணியில் ஊற போட்டு வச்சுட்டேன். அது நல்லா ஊறி இருக்குது. இதை நம்ம இப்போ லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்குவோம். ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்குவோம். ஓகேங்களா? அதை இந்த பரங்கிக்காவை தோலை சீவிப்பிட்டு இப்படி பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். ஓகேங்களா? ம் இதுக்கிடையில் ஒரு ஜாரில் கொஞ்சோண்டு தேங்காய், அஞ்சு பச்சை மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு மஞ்சள் பொடி போட்டு இதை குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்குவோம். ஓகேங்களா? இது மூணையும் செஞ்சுட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேங்க எப்படி செய்கிறதுன்னு. தட்டைப்பயிர் வெந்துருச்சு. இந்த பக்குவத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன் அந்த பக்குவத்துக்கு வேக வச்சுருக்கோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம மறுபடியும் எடுத்து அடுப்பில் போடுவோம், பாத்திரத்தில் போட்டு வதக்குவோம். இந்த காயோடு சேர்த்து போட்டு வதக்கும் போது அது வெந்துக்கிறோம். இப்போ நான் சட்டியை காய வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க, தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் கடுகு உளுந்தம் பருப்பு போடுறேன். இதிலே நாலு வரம் வரமிளகா கிள்ளி போடுறேங்க. வரமிளகா போடுறேன். இல்லை கொஞ்சோண்டு கருவேப்பிலை போடுறேங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நறுக்குனதை போடுறேன். இதை கொஞ்சம் நேரம் வதக்கி விடுவோம். நல்லா நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த இதை போட்டு வதக்கி விட்றேங்க. லைட்டாக உப்பு போட்டு இதை நல்லா வதக்கி விடுவோம். தண்ணி ஊற்றாமல் ஆவிலே வேக வைப்போம். அடப்பு போட்டு வெந்து அடப்பு போட்டு அடைச்சோம்னா வெந்துருங்க. வெந்ததுக்கப்புறம் நமக்கு நம்ம தட்டைப்பயிரில் உப்பு போட்டு வேக வச்சனால இதில் கம்மியாக உப்பு போட்டுக்கிறேங்க. இதை நல்லா வதக்கி விட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். அந்த மூடியிலே இருந்து வேகட்டும்.
வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இந்த தட்டைப்பயிரையும் கொட்டுவோங்க. இதையும் கொட்டி நல்லா வதக்கி விடுவோம். வதக்கிட்டு கொஞ்சமாக லைட்டாக ஒரு ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒன்றும் கூடி வேக விடுவோம். பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்குது. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை அதில் சேர்த்துக்குவோம். சேர்த்தி தண்ணி விடாமல் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சிம்மில் வச்சு வேக விடுவோங்க. அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் சிம்மில் இருந்து வேகட்டும் நல்லா. உங்களுக்கு அந்த பச்சை வாடையெல்லாம் போய் ஒரு நல்ல மணம் வரும். அந்த டைமில் தண்ணியே இல்லாத அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் இறக்கிக்கிட்டிங்கன்னா போதும். இதுதாங்க தட்டைப்பயிரும் பரங்கிக்காயும் வச்ச எலிசேரி. இது நான் கேரளாவில் வந்து தான் கற்றுக்கிட்டேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தது நான் இறக்கி பாத்திரத்தில் மாற்றிடுவேன். அவ்வளோதான். பிடிச்சவங்க ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? எலிசேரி எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இதில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். இதோட ஃபைனல் கண்டிஷன் இங்கே தாங்க இருக்கும். நிறைய பேர் உருளைக்கிழங்கு ஸ்டூ எங்கனக்கா வைக்கிறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக நான் வைக்கிறேங்க. இன்றைக்கி ஸ்டூ வைக்கிறேன், அதை நீங்கள் பார்த்துக்கங்க. மூணு உருளைக்கிழங்கு நான் தோலை சீவிட்டு எடுத்திருக்கேன். இதை கழுவிட்டு நல்லா பொடுசாக கட் பண்ணி இதில் போட்டுக்குவேன். ஒரு பெரிய வெங்காயம், அஞ்சு பச்சை மிளகா நீளமாக கட் பண்ணி இதில் போட்டுக்குவேன். இஞ்சியை சதைச்சிட்டு இதில் போட்டுக்குவேங்க. ஒரு கஷ்டம் இஞ்சி தான் எடுத்திருக்கேன். அது ரெண்டு நாலு பீஸாக உடச்சனால உங்களுக்கு அப்படி தெரியுது. தேவைக்கு தக்கன எடுத்துக்கோங்க. இதை இப்போ நம்ம கட் பண்ணி போட்டுக்குவோமா? போட்டுக்கிட்டு சொல்கிறேங்க. ரெண்டு இஞ்சியை மாற்றிட்டேங்க. பாக்கி இஞ்சி தான் நான் நான் நச்சு போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், பச்சை மிளகு, இஞ்சி இதை நச்சு போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம்பு ரெண்டு பட்டை இதில் போடுறேங்க, போட்டிருக்கேன். இதில் நீ தேவைக்கு தக்கன கொஞ்சமாக உப்பு போட்டு நமக்கு வேக விடுவோங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் வெந்துருச்சு. இதை நம்ம உடச்சி விட்டாலே இனி மசிஞ்சிரும். மசிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சோண்டு மல்லித்தழை பிச்சு இதில் போடுவோங்க. போட்டுட்டு நான் காமிக்கிறேங்க.
இப்போ உடச்சி விட்ருக்கேனா, உடச்சி விட்டு மல்லித்தழை கருவேப்பிலை போட்டிருக்கேனா. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் ஊற்றுறேங்க. தேங்காய் பாலை ஊற்றி ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு காமிக்கிறேன். ஊற்றிருக்கேன். இதை லைட்டாக ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஏன்னா தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் கொதிக்க விட்டால் நல்லா இருக்காது. கொஞ்சம் லைட்டாக சூடாக்கிக்கோங்க. ஒன்று சூடாகி வந்ததும் குருமிளகு பொடி, அதாவது மிளகு பொடி, மிளகு மிளகா பொடி இல்லை, என்ன சொல்லுவோம், குறுமிளகு மிளகுன்னு தானே சொல்லுவோம். ஐயோ என்ன திட்டிப்படாது என்னைய, என்னக்கா தமிழ்நாட்டில் பிறந்துக்கிட்டு அப்படி இப்படின்லாம் சொல்லிடாதீங்க. எனக்கு அது சிலப்போ தப்பி போயிடும். மிளகாங்கிறது வேறையாக வருது. நான் சொல்கிறது கரெக்டாக என்னன்னு தெரியல. இந்தா இதுதான் குருமிளகு. இந்த குருமிளகு பொடி நம்ம சேர்த்துக்குவோம் கொஞ்சம். ஏற்கனவே பச்சை மிளகு சேர்த்துருக்கனால கொஞ்சம் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்குவோம். ஓகேங்களா? இது லைட்டாக சூடாகி வரட்டுங்க. சூடாயிடுச்சு. இந்த டைமில் இருந்தால் நான் கொஞ்சமாக சேர்க்குறேங்க. ஏன்னா எனக்கு பச்சை மிளகா போட்டிருக்கனால காரம் இருக்கும். இருந்தாலும் லைட்டாக கொஞ்சமாக சேர்க்குறேன், போதும். அதிலேயே கொஞ்சத்தை வச்சிட்றேன். இதை ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இனி என்ன பண்ணுறீங்க, தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் இதுக்கு மேலே கொஞ்சமாக அப்படியே ஊற்றுங்க. தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும், அதுதான் நல்லாயிருக்கும். வேறு எந்த எண்ணெய் ஊற்றினாலும் செட் ஆகாதுங்க. போதுங்க, முடிஞ்சிருச்சுங்க. இதை அப்படியே நீ நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இதை ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. கொதிச்சா திரண்டுரும் தேங்காய் பால் ஊற்றுனனால. கொதிக்க விடாமல் எடுத்தால் தான் அதோட டேஸ்ட்டு. ஓகே, நமக்கு இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். முடிஞ்சிச்சு. இதுதான் ஸ்டூ. வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வைக்கிற முறையை சொல்லிட்டேன். உப்பு வேணும்னா உப்பு போட்டுக்கோங்க. ஆனால் தேங்காய் எண்ணெயில் தான் நீங்கள் செஞ்சு பார்க்கணும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இனி இது நான் வெள்ளாப்பம் தான் ஊற்ற போகிறேன். வெள்ளாப்பத்துக்கு நீங்கள் கொடுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் வச்ச ஸ்டூங்க, உருளைக்கிழங்கு ஸ்டூ. இது தட்டைப்பயிரும் பரங்கிக்காவும் போட்ட எலிசேரி. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சவங்க ரெண்டையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன காலை சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளாப்பம் ஸ்டூ. ஓகேங்களா? மத்தியானத்துக்கு சாப்பாடு என்ன பார்த்தீங்கன்னா சாதம், சாம்பார், சோயாபீன் பொரியல், அதான் எலிசேரி எலிசேரி பின்ன உருளைக்கிழங்கு ஸ்டூ இது இருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஸ்டூ ஊற்றி தம்பியை சாப்பிட்டுக்குருவானுங்க. அது காரமாக இருக்கனாலே சோத்துக்கு கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டுக்குருவானுங்கன்னு வச்சுக்கோங்களேன். நேற்று வச்ச சாம்பாரும் கொஞ்சம் இருக்குது. சோயாபீன் பொரியல் எதுக்கு அப்படின்னா, இன்றைக்கி நான் இப்போ தான் வைக்க ஊற போட்டிருக்கேன். மிளகா பொடியெல்லாம் மசாலாலாம் பரட்டி இருந்தா வச்சுருக்கேன். இப்போ செய்ய போகிறேன், வச்சுருக்கேன். அதுதான் சின்னவனுக்கும் பெரியவனுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதை வச்சு சாப்பிட்ருவானுங்க. இந்த கடலை இதெல்லாம் பெரியவன் மட்டும் தான் சாப்பிட்டுக்குவான். அந்த எரிசேரியெல்லாம் சின்னவனுக்கு அதை தொட்டுக்க மாட்டாங்களோ, அப்போ தொட்டுக்க மாட்டான். லைட்டாக தொட்டுக்கிட்டா தான், மற்றபடி ரொம்ப பிடிக்காது. ஆனால் சோயாபீன் இருந்துச்சுன்னா வெறும் சோயாபீனும் சோறு சாப்பிட்டுக்குவோம். அதனால் அவங்களுக்கு பிடிச்சதை நான் இன்றைக்கி வச்சுட்டேன். ஓகேங்களா? அப்படியே நம்ம உறவுகள் எல்லாரும் இன்றைக்கி நம்ம பெரிய மயனோட நிதின் பிரசாத்தோட பிறந்த நாள் வாழ்த்துங்க. தங்கத்தை வாடா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோன்னு கூப்பிட்றேன், வரமாட்டேன்ட்டான். வரமாட்டேன்ட்டான். ஃபோட்டோவை எடிட் பண்ணி போட வேண்டாம்னு சொல்லிட்டான். அதனால நான் எடிட் பண்ணி போடலை. பெரியவர்கள் எல்லாரும் வாழ்த்துனாலே போதுங்க, நீங்கள் வாழ்த்துங்க. ஓகேங்களா? அப்புறம் நம்ம உறவுகளில் ஒருத்தவங்க நம்ம பெரியவனுக்கு கிஃப்ட்டு, கிஃப்ட்டுன்னா கேக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. நேற்று வந்து இங்கே கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்க வேறு யாரும் இல்லை, தருண் அவங்க தான். டிடி தருண் உங்களுக்கு தெரியும். அவங்க தான் வருஷம் வருஷம் என்னோடய பிறந்த நாளுக்கும் சரி, பிள்ளைங்களோட பிறந்த நாளுக்கும் சரி, அவங்க இருக்கிற இடத்துல இருந்து எனக்கு இங்கே கேக் ஆர்டர் பண்ணிடுறாங்க. நன்றி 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 தருணம்மா, நன்றி. நிதின்னு படிச்சுக்கிட்டு இருந்தான். இப்போ வீடியோ எடுத்த உடனே அங்கிட்டு போயிட்டான். ஓகே, எல்லோரும் வாழ்த்துங்க. ஓகேங்களா? நன்றி. ஓகேங்க, எல்லோரும் பார்த்துருப்பீங்க நம்ம வீட்டில் என்ன சமையல் என்னங்கிறது உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஈஸ் நான் சமைச்ச சமையலில் ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். எல்லோரும் சமையல் வீடியோ போடுறது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்காக இருக்கும். நான் சமையல் வீடியோ போடுறது உங்கள்கிட்ட இருந்து கற்றுக்கிறதுக்காக இருக்கும். ஓகேங்களா? ஓகேங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. பைங்க.